அம்மா இந்த வார்த்தைக்குள்ள இருக்கிற பலம் பல விஷயங்களை வந்து நம்ம சொல்லி தெரியப்படுத்த முடியாது. அதை எப்படி கன்வே பண்ணுறதுன்னு நமக்கு புரியாது. நான் எங்கள் அம்மாவை பற்றி பேசணும்னு சொல்லி இந்த வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி அவங்களுக்கு பிறந்த நாள். அம்மா பிறந்த நாள் நல்வாழ்த்துகள். எங்கள் அம்மா பல போராட்டங்களுக்கு நடுவில் தான் என்னை ஆளாகியிருக்காங்க. இன்றைக்கி நான் லண்டனில் இருக்கிறேன் அப்படின்னா அதில் பெரும்பங்கு எங்கள் அம்மாவோடது. எங்கள் அம்மா எனக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அமேசிங். ஒரு அம்மாவால் என்ன முடியாதுங்க, எல்லாமே முடியும். எங்கள் அம்மா வந்து எங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக ஒரு சின்ன பெட்டி கடை வச்சாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த பெட்டி கடை வச்சுருக்காங்க, ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த பெட்டி கடைக்கு அவங்க அந்த ஜாமான் வாங்கிட்டு வருவாங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் வருவாங்க. மினி பஸ் வந்ததுக்கப்புறம் மினி பஸ், கவர்மெண்ட் பஸ் வரும்போது அந்த பஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வரும். அதுக்கப்புறம் அந்த கடையிலுக்கு வர அந்த மளிகை பொருட்களை ஒரு மூட்டையாக கட்டி தலையில் தூக்கி சுமந்துட்டு வருவாங்க. எங்கள் அம்மாவுக்கு இப்போ வரைக்கும் இந்த கழுத்தில் இந்த பக்கத்தில் வலி இருக்குது. இப்போவும் அந்த வலி வந்தால் ரொம்ப துடிச்சு போயிடுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. களக்காடு ராணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அம்மாவுக்கு அம்மா வந்து ஊசி போட்டு வந்தால் மட்டும்தான் ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு மதியம் நார்மலாக ஃபீல் பண்ணுவாங்க. பயங்கர பெயின் இப்போவும், அந்த பேக் பெயின், இந்த தலைவலி, இந்த கழுத்து பெயின், இது எல்லாமே அந்த எங்களுக்காக அந்த கடையை நடத்துறதுக்காக மூட்டை சுமந்த அந்த சிக்கல். தியாகங்கள் ரொம்ப பெருசு எங்கள் அம்மாவோடது. அவங்களுடைய பல, எங்கள் அம்மா வந்து ஒரு நல்ல, நாங்கள் நான் ஐயாவளிக்காரன். எங்கள் அம்மா வந்து ஒரு நல்ல ஏடோசிப்புக்காரங்க. இந்த கடையை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, இந்த கடையை நம்ம பூட்டிட முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். கடையை பூட்டிட்டோம் அப்படின்னா அடுத்து அடுத்த வாரங்களில் வியாபாரம் ஆகாது, போட்டிக்காரங்களுக்கு இது போயிடும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஸோ என்ன பண்ணுவாங்க, இந்த கடை வியாபாரங்கள் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கிற நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணியிருக்காங்க. ஒரு படம் போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு இடத்துக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்ல நான் தியாக அவங்க பண்ணுற தியாகங்களை நான் பார்த்துருக்கேன். திருவிழா நேரங்களில் நாங்கள் வந்து ஜாலியாக அப்படி வாகனத்துக்கு பின்னாடி, திருவிழா பின்னாடி, இந்த தேர் பின்னாடிலாம் சுற்றிட்டு இருப்போம். அம்மா கடையில் உட்காந்து வியாபாரம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி பல பல தியாகங்கள் அவங்களுடையது. அதான் சொன்னேனே, அகில திருட்டு வாசிக்க போக முடியாமல் இருந்தது. அவங்க அகில திருட்டு வாசிப்புக்காரங்க. ஏன் எங்கள் அம்மா பிறந்த ஊருக்கு கூட அவங்க ஒரு பத்து நாள் தொடர்ச்சியாக போயிட முடியுமானா முடியாது. வருவாங்க அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள், அதுக்கு மேலே இருக்காது. நாங்கள் மாதக்கணக்கில் இருப்போம், அவங்க இருந்ததில்லை. நான் பத்தாம் கிளாஸில் வந்து எனக்கு டைஃபாய்டு ஃபீவர், சயின்ஸ் பிரச்சனைக்கு சயின்ஸ் பிரச்சனைக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எழுதுறேன்.
எங்கள் நான் ரிசல்ட் வரும்போது எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ பாஸ் ஆனால் கூட போதும்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ காய்ச்சலோடு இருந்த பாஸ் ஆனால் கூட போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அறுபத்தொம்பது மார்க் எடுத்தேன் சயின்ஸில் நூறுக்கு. பட் எங்கள் அம்மா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒன்று இருக்குல்ல, அது அதே மாதிரி நான் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக பதினொன்றாம் கிளாஸில் விழுந்துட்டேன். அப்போ எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த பூஸ்ட் இருக்குது, வாழ்க்கை எதுலேயும் முடிஞ்சு போகாது, அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம தாண்டி போவோம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எனக்கு அந்த பர்டிகுலர் ஸ்டேஜில் கொடுத்த அட்வைசஸ்லாம் வந்து அன்பிலீவபிள். அது என்னை மோட்டிவேட் பண்ணிச்சு, அடுத்த லெவலுக்கு என்னை தாண்டி வர தூண்டுச்சு. எங்கள் அம்மா, நான் பன்னெண்டு முடிச்சுட்டு காலேஜ் வரும்போது எங்கள் அம்மாவை விட்டு நான் வந்து ஹாஸ்டலுக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது தான் எங்கள் அம்மா எனக்கு எவ்வளோ லக்ஸரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. நான் பல நாட்கள் எங்கள் அம்மா கொடுத்த சாப்ப சாதத்தை வேண்டாம்னு தூக்கி அடிச்சிருக்கேன். ஹாஸ்டலுக்கு என்னைக்கு போனனோ அப்பத்துலேருந்து அம்மா சாப்பாடோட அருமை புரிய ஆரம்பிச்சுது. ஹாஸ்டல் முடித்து வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வர்றதுக்காக சென்னையில் பட்ட பாடுகள் நிறைய இருக்குது. அந்த சமயங்கள்லாம் எங்கள் அம்மா எனக்கு செஞ்ச பல விஷயங்கள் நான் நினச்சி பார்த்துருக்கேன். அம்மாவுக்கு இணை என் அம்மா மட்டும்தான். என்னோடய ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும், அதாவது நான் வேலைக்கு வந்த டைமில் நான் பட்ட கஷ்டங்களாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ரொம்ப கஸ் ரொம்ப சிரமமான டைம் அதெல்லாம். எங்கள் அப்பா எங்கள் அப்பா பக்கத்துலேருந்து எதுவும் உழைக்க முடியல. ஏன்னா அப்பாவுக்கும் முடியலை, அப்பாவுக்கு உடம்பு முடியல. அம்மா இன்னும் கடையை மட்டும்தான் நம்பி இருக்கிறாங்க. கடையை மட்டும் வீட்டை ரன் பண்ணணும். தம்பி அடுத்து வந்துகிட்டு இருக்கான். என்கிட்ட இருந்து பெரிய வருமானங்கள் வீட்டுக்கு வரல. அதிகபட்சம் நான் வேலை பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரரூபா அனுப்புவேன் அப்போ, அவ்வளோதான். ஆனால் என்ன எல்லோரும் சொல்லுவாங்க, சரவணா ஸ்டோரில் போனால் ஏழாயிரரூவா ஏழாயிரரூவா சம்பளம் கிடைக்கும், பேசாமல் அவனை சரவணா ஸ்டோருக்கு விடு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என் பையன் டேலண்டடு, அவன் பெருசாக வருவான், அவன் அவனுக்கு பிடிச்ச கேரியா இதுலேயே போட்டும் அப்படின்னு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்பெஷலாக எங்கள் அம்மா. நான் இதெல்லாம் எப்படி இதெல்லாம் எப்படி நான் ஈடு பண்ண போகிறேன் அப்படின்னே தெரில. கல்யாண விஷயமா இருக்கட்டும், வாழ்க்கையில் நமக்கு பல இழப்புகள் வந்து போகுது. நான் கண்கலங்கி நின்ற சமயத்தில் எல்லா சமயத்துலையும் எங்கள் அம்மா கூட வந்து நின்றுருக்காங்க. எப்போல்லாம் நம்ம விழுந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் அம்மா நம்மளை தூக்கி கொண்டு வந்துடுறாங்க. அம்மா அம்மா I love you அம்மா.